மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் நம்ம கடவுள்னு வணங்குறோம். அப்படி இந்து புராணங்கள்ல சொல்ற 10 சக்தி வாய்ந்த கடவுள் பத்தி நம்ம இந்த வீடியோவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு கடவுளோட சக்தியையும் நம்ம கம்பேர் பண்ண போறோம். அதுலயும் கடைசியா சொல்ல போற கடவுளோட சக்தி உங்களை ஆச்சரியப்படுத்த போகுது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to D thoughts in Tamil. Yamadharman பேரை கேட்டாலே எல்லாரும் பயப்படுறோம். நாம நினைக்கிற மாதிரி ராட்சசனோ அரக்கனோ கிடையாது. மரணத்தின் கடவுள் தான் யமதர்மன். யமதர்மராஜான்னு சொல்லப்படுற இவர்தான் யமபுரிய ஆட்சி செய்யறாரு. மனிதர்களோட ஆயுள் காலம் முடிஞ்சதும் பாவம் செஞ்சவங்களுக்கு பயங்கர உருவத்திலையும் புண்ணியம் செஞ்சவங்களுக்கு நல்ல சாந்தமான உருவத்திலையும் காட்சி கொடுப்பாரு. புண்ணியம் செஞ்சவங்களை யமன் தன்னோட தூதுவர்கள் கிட்ட சொல்லி சூரிய மண்டலம் மார்க்கமாக பிரம்மலோகத்துல சேர்த்து விடுங்க அப்படின்னு கட்டளை கொடுப்பாரு. இப்படி சொல்லிட்டு யமதர்மர் அந்த ஜீவனை அழைச்சிட்டு போகும்போது தன்னோட சிம்மாசனத்துல இருந்து எழுந்து நின்னு வழி அனுப்புவாருன்னு கருட புராணத்துல விஷ்ணு பகவான் சொல்லி இருக்காரு. யமதர்மரோட தோற்றம் எப்படி இருக்கும்னா, அடர்ந்த கருப்பு நிறமான தோல், சிவந்த கண்ணு, பெரிய மீசை, ஒரு கையில கடாயுதம், இன்னொரு கையில பாசக்கயிறும் வச்சு இருப்பாரு. எருமை தான் இவரோட வாகனம். யமதர்மர் சக்தியை மத்த கடவுளோட கம்பேர் பண்ணா இவருக்கு 55% சக்தி இருக்கு. முப்பெரும் தேவியில ஒருத்தவங்க தான் சரஸ்வதி தேவி. இவங்க தான் கல்விக்கான தெய்வமா இருக்காங்க. இவங்களோட அறிவாற்றலுக்கு முடிவு அப்படிங்கிற ஒண்ணு இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லா விதமான இசையுமே இவங்க மூலமா படைச்சதுதான். மனிதர்களோட குரல்ல இருந்து இந்த உலகத்துல சத்தம் கொடுக்கிற எல்லாமே இவங்களோட படைப்பு தான். காயத்ரி, சாவித்ரின்னு கல்விக்காக அவதாரம் எடுத்தாங்க. பிரம்மரோட மனைவி தான் சரஸ்வதி தேவி. ரொம்பவே அழகான தோற்றம் கொண்டவங்க. சரஸ்வதி தேவி மூலமா ராமாயண காலத்துல நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னா, கும்பகர்ணன் பிரம்மதேவனை நோக்கி இந்திரனோட இந்திராசனம் வேணும்னு தவம் இருப்பாரு. இதை தெரிஞ்சுகிட்ட இந்திரன் சரஸ்வதி கிட்ட போய் நீங்க எப்படியாவது கும்பகர்ணன் கிட்ட பேசி மாத்துங்கன்னு சொல்லுவாரு. ஆனா சரஸ்வதி முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ரொம்பவும் கெஞ்சி கேட்பாரு இந்திரன். ஒரு வழியா பிரம்மதேவனை பார்த்து வரம் கேட்க போவாரு கும்பகர்ணன். அப்போ அவர் இந்திராசனம்னு சொல்றதுக்கு பதிலா மித்ராசனம்னு சொல்லிடுவாரு. மித்ராசனம்னா தூங்குற வரம். சரஸ்வதி தான் அவங்களோட சக்தியால கும்பகர்ணனோட பேச்ச மாத்துனாங்க. இதனாலதான் கும்பகர்ணன் 6 மாசம் தூங்கிட்டும் 6 மாசம் முழிச்சிட்டும் இருப்பாரு. சரஸ்வதி தேவியோட சக்தி மத்த கடவுளோட சக்திக்கு கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு 60% சக்தி இருக்கு.
இந்திரன் 30 முக்கோடி தேவர்களுக்கே தலைவன், தேவலோகத்தின் அதிபதி. ஹிந்து மித்தாலஜி படி எல்லா கடவுள்களையும் வழிநடத்துற ஒரே கடவுள் இந்திரன் தான். பழைய காலத்துல எந்த வெதர் ரிப்போர்ட்டும் இல்ல. இப்போ இருக்கிற மாதிரி எந்த டெக்னாலஜியும் கிடையாது. அப்போ சித்தர்கள் தியானத்தின் மூலமா அஷ்டமா சக்தின்னு சொல்ற அதிசய சக்திகள் பெற்றாங்க. அதுல முக்கியமானது லகிமா சக்தி, காத்துல பறக்கிற சக்தி. அந்த சக்தியால மேல எழுந்து மேகங்களை பார்த்து மழை வருமா வராதா அப்படின்னு கண்டுபிடிச்சாரு இந்திரன். அதனாலதான் விவசாயிகள் அவரை நம்பி சாகுபடி பண்ணுவாங்க. இந்திரன் தமிழ் மக்களுக்கு விவசாய கடவுள்னு போற்றப்படுறாரு. மத்த கடவுள்களுக்கு இடையே குழப்பம் வந்தா தீர்ப்ப சொல்றதும் இவர்தான். சொர்க்கம் தான் இவரோட இருப்பிடம், வஜ்ராயுதம் தான் இவரோட ஆயுதம். மேகங்களை அணுகி மக்களுக்கு மழை கொடுத்து சேவை செய்றவர். மருத நிலத்தின் காவலனும் மறைக்கப்பட்ட தமிழரின் மலைத்தலைவனும் இந்திரன் தான் சில இலக்கியங்கள் சொல்லுது. மத்த கடவுளோட சக்திக்கு கம்பேர் பண்ணும்போது இவருக்கு 65% சக்தி இருக்கு. ஹனுமான் வாலி தேசத்துல பிறந்த ஒரு வானர வீரன். இவர் அஞ்சனை தேவியும் வாயு பகவானும் சேர்ந்து பெத்ததுனால இவருக்கு மாருதின்னு பேரும் இருக்கு. பிள்ளை பருவத்திலேயே சூரியனை பழம்னு நினைச்சு சூரியன் கிட்ட பறந்து போற அளவுக்கு இவருக்கு சக்தி இருந்துச்சு. ஹனுமானுடைய சக்திகள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, ராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த ராமாயண போர்ல இந்திரஜித் நாகாஸ்திரம் மூலமா லட்சுமணனை தாக்கும் போது லட்சுமணன் மயங்கி உயிருக்கு போராடுவாரு. லக்ஷ்மணனை காப்பாத்த மூலிகையை தேடி போன ஹனுமான் நேரம் குறைவா இருந்ததால சஞ்சீவினி மலையே தூக்கிட்டு வந்தாரு. ராம ராவண யுத்தத்துல ராமர் ஜெயிக்க முதல் காரணமே ஹனுமான் மட்டும்தான். ராமனை விட ராமநாமம் பெருசுன்னு சொன்னதே இவர்தான். ஹனுமான் சாகா வரம் பெற்ற ஒரு சிரஞ்சீவி அப்படிங்கிறதுனால இப்பவும் ஹனுமான் கைலாய மலையில உயிரோட இருக்காருன்னு சொல்லப்படுது. ஹனுமான் ரகசிய பணி செய்யறதால யாரு கண்ணுக்கும் தெரியாம ரகசியமா வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்னு இப்ப வரைக்கும் நிறைய மக்கள் நம்புறாங்க. மத்த கடவுளோட கம்பேர் பண்ணும்போது ஹனுமனோட சக்தி 70% அதிகமா இருக்கு. முருகனுக்கு சரவணன், கார்த்திகேயன், குமரன் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. சிவன் பார்வதியோட ரெண்டாவது மகன் தான் முருகன். ஆனா இவர் சிவனோட நெற்றி கண்ணுல இருந்து பிறந்ததால சிவனுக்கு இருக்கிற நிறைய சக்தி முருகனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் போர்க்களத்துல மிரள வைக்கிற வீரர் அப்படிங்கிறதுனால அவரை போர்க்கடவுள்னு அழைப்பாங்க. வேல் தான் இவரோட ஆயுதம், மயில் இவரோட வாகனம், 6 படை வீடுகளும் இவரோட பெருமையை சொல்லுது. ஆனா இவரோட வெற்றி கொடியில சேவல் இருக்க காரணம் பார்க்கும்போது அந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமாயிருக்கும். சூரபத்மன் அப்படின்னு ஒரு அரக்கன் நான் தான் தேவலோகத்தை ஆளணும்னு சிவனிட தவம் பண்ணி 1008 அண்டங்களை ஆளும் சக்தியையும் சிவனோட வம்சத்துல பிறந்தவங்க தான் தன்னை அழிக்க முடியும்னு வரமும் வாங்கிக்கிறான். அந்த வரத்தோட ஆணவத்துல ஆடிட்டு இருந்த அவனை அழிக்க முருகன் போருக்கு புறப்படுவாரு.
யுத்தத்துல சூரபத்மன் ஒரு மரமா மாறும்போது முருகன் தன்னோட வேலால அவனை ரெண்டு துண்டா வெட்டிடுவாரு. அப்போதான் அவனுக்கு புரியும், இது சிவனோட மகன் தான். உடனே கருணை கடவுளான முருகன் கிட்ட உங்க கூடவே இருக்கணும்னு அவன் கேட்ட கடைசி ஆசைக்காக முருகன் அவனை சேவலா மாத்தி தன்னோட வெற்றி கொடியா வச்சு இருக்காரு. அதனாலதான் இப்பவும் முருகனோட கொடியில சேவல் பறக்குது. முருகனோட சக்தி எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்தா மத்த கடவுளோட கம்பேர் பண்ணா அவருக்கு 85% சக்தி இருக்கு. பிரம்மதேவன் இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா உயிரினங்களையும் படைக்கிறவர் இவர்தான். எந்த உயிர் எப்ப உருவாக்கணும்னு இவர்தான் முடிவு பண்ணுவாரு. கூடவே பிரம்மா படைக்கிற கடவுள் மட்டும் இல்ல, பிரம்மா தான் நம்மளோட தலையெழுத்தையே எழுதுறவரு. என்னதான் பிரம்மா நம்மளை படைச்சு இருந்தாலும் பிரம்மாவை யாரும் வணங்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, சத்துருபா அப்படின்னு ஒரு பெண் கடவுளை உருவாக்கினாரு பிரம்மதேவன். அந்த பெண் கடவுள் ரொம்பவுமே அழகா இருப்பாங்க. பிரம்மா அந்த பெண் கடவுள் மேல ரொம்ப ஆசைப்பட்டு அவ பின்னாடியே போக ஆரம்பிச்சாரு. பிரம்மனோட பார்வையால சத்துருபா ரொம்பவுமே வெக்கப்பட்டாங்க. அதனால அவரோட கண்ணுல இருந்து தப்பி வேற திசையில போக ஆரம்பிச்சாங்க. ஆனா பிரம்மதேவன் சத்துருபா நடந்த ஒவ்வொரு திசையிலையும் பிரம்மா பின்தொடர்ந்தாரு. இதனால சத்துருபா ரொம்பவும் கோவப்பட்டு வானத்துல இருந்து குதிச்சாங்க. ஆனா பிரம்மா பார்த்துக்கிட்டே இருந்ததுனால அவருக்கு இன்னொரு தலை உருவாச்சு. அதுதான் ஐந்தாவது தலை. பிரம்மாவுடைய செயல் சிவனுக்கு பிடிக்கல. ரொம்பவும் கோவப்பட்ட சிவன் பிரம்மனோட தலையை வெட்டி கூடவே பிரம்மதேவனை யாரும் வணங்கக்கூடாதுன்னு சொன்னாரு. இதனாலதான் பிரம்மதேவனை யாருமே இப்ப வரைக்கும் வணங்குறது இல்ல. பிரம்மாஸ்திரம் இவரோட ஆயுதமா இருக்கிறதுனால மத்த கடவுளோட கம்பேர் பண்ணா அவருக்கு 90% சக்தி இருக்கு. பார்வதி தேவி சிவபெருமானோட மனைவி, சக்தியின் உருவம். எல்லா தேவதைகளுக்கும் ஆதி பொருள் அவங்க தான். இவங்க ஒரு சாதாரண தேவி எல்லாம் கிடையாது. இந்த உலகத்துல தீய சக்தியோட ஆதிக்கம் வரும்போது பார்வதி தேவி தான் ஒரு பயங்கரமான சக்தி வடிவமா மாறுவாங்க. அதுக்காக தான் இவங்க துர்க்கை, காளி, அன்னபூரணி, சந்தேஸ்வரி மாதிரி பல அவதாரங்களை எடுத்தாங்க. மொத்தம் 19 அவதாரங்கள். ஒவ்வொன்னுமே ஒரு தனி சக்தி, தனி அழகு, தனி கதையோட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு புராண கதை தான் நவிஷாசூரனை பார்வதி தேவி வதம் செஞ்சது. ஒரு நாள் நவிஷாசூரன் சொல்ற அரக்கன் பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து பிரம்மதேவன் கிட்ட இருந்து சாகா வரம் கேட்கிறான். அதுக்கு பிரம்மன் எந்த ஒரு உயிருக்குமே பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கணும், அதனால அந்த வரத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு பதிலா வேற கேளுன்னு சொன்னதும் பெண்களை தவிர வேற யாரும் என்ன கொல்லக்கூடாதுன்னு வரம் கேட்கிறான். பிரம்மனும் கொஞ்சம் யோசிச்சு அந்த வரங்களை கொடுக்கிறாரு. இதுக்கப்புறம் நவீஷாசூரனுக்கு தலைகணம் அதிகமாகி என்னைய யாராலையும் அழிக்க முடியாதுன்னு சொல்லி நான் தான் இந்த உலகத்தையே ஆட்சி பண்ணுவேன்னு கட்டுப்பாடே இல்லாம ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறான். அப்பதான் மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு, பிரம்மா தன்னோட சக்தியை சேர்த்து பார்வதிக்கு கொடுக்கறாங்க. அவங்க அதே சக்தியால துர்க்கை தேவியாக அவதாரம் எடுத்து போர்க்களத்துல நவீஷாசூரனோட சேனை முழுக்க அழிச்சு கடைசியில நவீஷாசூரனையும் வதம் பண்றாங்க. அந்த சமயத்துல பார்வதி தேவியோட கோவத்தால காளி அவதாரமா மாறி ருத்ர தாண்டவம் ஆடினாங்க. இந்த புராண கதை தான் பார்வதி தேவி காளியா அவதாரம் எடுத்த கதையா சொல்லப்படுது. மத்த கடவுளோட கம்பேர் பண்ணா பார்வதி தேவிக்கு 100% சக்தி இருக்கு. கணபதி, பிள்ளையார், யானை முகன் இப்படி நிறைய பேர் இருந்தாலும் இவர் தான் இந்த உலகத்துல முதல்ல வணங்கப்பட வேண்டிய கடவுள்னு சொன்னா அது விநாயகர் மட்டும்தான். மனித உடம்புல யானை முகம் வச்சு ஒரு வித்தியாசமான உருவம். இந்த உருவத்தோட பின்னாடி ஒரு மிகப்பெரிய புராண கதையே இருக்கு. ஒரு நாள் பார்வதி தேவி மஞ்சள்ல ஒரு சின்ன சிலையை செஞ்சு அதுக்கு உயிர் கொடுத்தாங்க. அந்த பையனை தான் தன்னோட மாளிகைக்கு காவலாளியா நிக்க வச்சுட்டு பார்வதி தேவி குளிக்க போனாங்க. அந்த நேரத்துல தான் சிவபெருமான் பார்வதி தேவியை பார்க்க மாளிகைக்கு வராரு. உள்ள இருக்கிற பார்வதி தேவியை பார்க்க அந்த பையனை தாண்ட முயற்சி பண்ணுறாரு சிவபெருமான். ஆனா விநாயகர் என் அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொல்லி சிவனை தடுக்கிறாரு. கோபப்பட்ட சிவன் திரிசூலத்தால விநாயகரோட தலையை வெட்டிடுறாரு. இதை கேட்டு பார்வதி தேவி ரொம்ப கோபமா தன்னோட மகன் மீண்டும் உயிரோட வேணும்னு சொல்லி சிவனை வற்புறுத்துறாங்க. வேற வழி இல்லாம சிவன் தன்னோட சேனையை பூமிக்கு அனுப்பி யாராவது வடக்கு முகமா படுத்து இருக்காங்களான்னு பார்க்க சொல்றாரு. அந்த சமயம் மனிதர்கள் யாருமே கிடைக்கல. ஆனா ஒரு யானை தான் கிடைச்சது. அந்த யானையோட தலையை எடுத்து வந்து விநாயகருக்கு பொருத்தி சிவன் உயிர் கொடுக்கிறாரு. அந்த நாள்ல இருந்து விநாயகர் யானை முகத்தோடையும் அறிவும் சக்தியும் அருளும் நிறைஞ்ச கடவுளா வணங்கப்படுறாரு. இந்த உலகத்துல எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை வணங்கணும்னு சொல்லப்படுறது இவரோட பெருமையை நமக்கு எடுத்து சொல்லதான். இவரோட ஆயுதம் பரசு, வாகனம் எலி. விநாயகருக்கு இருக்கிற சக்தி மற்ற கடவுளோட கம்பேர் பண்ணும்போது இவருக்கு 150% சக்தி அதிகமாக இருக்கு. இந்த பிரபஞ்சத்தோட காக்கும் கடவுளா விஷ்ணு பகவான் இருக்காரு. இந்த உலகத்துல எப்போ அதர்மம் தலைவிரிச்சு ஆடுதோ அப்போலாம் இவர் தர்மத்தை நிலைநிறுத்துவாரு. ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர், வாமனன் இப்படின்னு மொத்தம் 24 அவதாரங்களை எடுத்து இருக்காரு. இவர் பார்க்கடல்ல இருக்க ஆதிசேஷன்னு சொல்ற 5 தலைநாகம் மேலதான் இருப்பாரு. அழிக்க முடியாத சுதர்சன சக்கரம் தான் இவரோட ஆயுதமா இருக்கு. அப்படிப்பட்ட சுதர்சன சக்கரம் எப்படி விஷ்ணு பகவானுக்கு கிடைச்சதுன்னு தெரியுமா? ஒரு சமயம் தேவர்கள் அசுரர்களால தாக்கப்பட்டாங்க. அப்போ அவங்களுக்கு விஷ்ணு பகவானோட உதவி தேவைப்பட்டுச்சு. விஷ்ணு பகவானுக்கு அவங்கள தோற்கடிக்க தேவையான ஆயுதம் இல்ல. அப்போ அவர் கைலாய மலை மேல தவம் செஞ்சுட்டு இருந்த சிவனை நோக்கி தவம் இருந்து உதவி கேட்க நினைச்சாரு. விஷ்ணு பகவான் சிவனுக்கு தினமும் 1000 தாமரை மலர வச்சு ஓம் நமச்சிவாயனு அவர் பெயரை தினமும் சொல்லி வணங்க ஆரம்பிச்சாரு. சிவன் விஷ்ணுவோட பக்தியை பார்த்து ரொம்பவுமே வியந்தாரு. ஒரு நாள் விஷ்ணுவோட பக்தியை சோதிக்க நினைச்ச சிவபெருமான் ரகசியமா ஒரு தாமரை மலரை எடுத்து வச்சுக்கிட்டாரு. விஷ்ணு பகவான் அந்த தாமரை மலரை எங்க தேடியுமே கிடைக்கல. அப்போ விஷ்ணு தன்னோட உண்மையான பக்தியை காட்ட நினைச்சு தன்னோட ஒரு கண்ணையே கமலநயனன்னு அழைக்கப்படும் அந்த கண்ணை தாமரை மலருக்கு பதிலா பறிச்சு சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்க போனாரு. சிவபெருமான் அதை கண்டதும் மனம் உருகி கண்ணு கலங்கி விஷ்ணுவிடம் உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னு வரம் கொடுக்கிறாரு. அப்போ விஷ்ணு கேட்டது, தர்மத்தை காக்க தீய சக்திகளை அழிக்க எனக்கு மிகவும் சக்தி வாய்த்த யாரும் அழிக்க முடியாத ஆயுதம் வேணும்னு கேட்க சிவபெருமான் சுதர்சன சக்கரத்தை ஆயுதமா கொடுத்தாரு. அப்படிப்பட்ட விஷ்ணு பகவானோட சக்தியை மத்த கடவுளோட கம்பேர் பண்ணா இவருக்கு 1000% சக்தி அதிகமாயிருக்கு. சிவபெருமான் தான் இருக்கிற எல்லா கடவுளுக்கும் முதன்மையான கடவுள். இவரோட சக்திக்கு எல்லை அப்படிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லை. அவர் நினைச்சா பிரபஞ்சத்தை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். சிவபெருமான் இதுவரைக்கும் மொத்தம் 19 அவதாரங்களை எடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட அவதாரத்துல ஒண்ணுதான் ஹனுமன் அவதாரம். இப்படிப்பட்ட சிவபெருமானோட கழுத்து நீல நிறமா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு முறை தேவர்கள் அசுரர்களோட சேர்ந்து அமிர்தம் எடுக்கிறதுக்காக பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்படி கடையும் போது அதுல இருந்து முதல்ல வெளியே வந்தது ஆழகால விஷம். அந்த விஷம் ஒட்டுமொத்த உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி அதுல இருந்துச்சு. இந்த விஷத்தை பார்த்து பயந்த தேவர்கள் சிவபெருமானை தேடி காப்பாத்த சொல்லி கெஞ்சினாங்க. சிவபெருமான் அந்த விஷத்தை குடிச்சாரு. அவர் குடிச்ச விஷம் உடல் முழுக்க பரவாம இருக்க பார்வதி தேவி சிவனோட கழுத்தை பிடிச்சதும் அந்த விஷம் உடம்புக்குள்ள போகாம தொண்டையிலேயே நிறுத்தினதுனால சிவனோட கழுத்து நீல நிறமா மாறி அது மூலமா சிவனுக்கு நீலகண்டன் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானோட சக்தியை மத்த கடவுளோட சக்தியோட கம்பேர் பண்ணும்போது சிவபெருமானோட சக்திக்கு அளவே கிடையாது. நீங்க பார்த்த இந்த 10 கடவுள்ல உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம டி தாட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது டி தாட்ஸ். நன்றி, வணக்கம் மக்களே.